நாங்களும் இந்த அகத்தியர் கூடத்துக்கு ரெண்டாவது டைம் வரோம். ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்த மாதிரி இந்த டைமு அந்த அளவு சிறப்பாக இல்லைங்க. நடக்க முடியல.
அதெல்லாம் நடக்க முடியும், வாங்க வாங்க.
நடக்க முடியும் மீன்.
முக்கியம் அகத்தியர் தான் முக்கியம்.
ஐயோ, நான் நடக்க முடியலன்னு சொல்ல, பாதை சரியில்லைன்னு சொல்கிறேன்.
இந்த தடவை ரொம்ப கொஞ்சம் பாதை ரொம்ப மோசமாக இருக்கு.
பாதை இந்த டைம் ரொம்ப மோசமாயிடுச்சு. இங்கே பாருங்க, போன டைம் தான் மண்ணாக இருந்துச்சு. இந்த டைம் பாருங்க, ஃபுல்லாக வெறும் கல். இங்கே பாருங்க, மரம்லாம் விழுந்து கிடக்குது. இந்த மரத்தை தான் இப்போ எங்கள் வினோத்குமார் தாண்ட போகிறார்.
வேணும்னா பாருங்களேன் எப்படி தாண்டி.
ஐயோ, மரத்தை தாண்ட சொன்னா மரத்து அப்படி ஒரு போஸ்ட் கொடுத்துக்கோங்க. ஷாருக்கான் போஸ்ட் கொடு, ஷாருக்கான் போஸ்ட் குடியான்னா.
எப்படி விழுந்து கிடக்கு பாருங்க. யார் சார் இருக்கா?
போகலாம் இப்போ. அப்பாடி, இங்க பாருங்க, இங்கே தான் பாருங்க கல்லாக உருண்டு கிடக்குது. போன டைம் நல்லா இருந்துச்சு இந்த ஏரியாலாம். அதனால் நெக்ஸ்ட் டைம் பொதிகை மலைக்கு வர மாதிரி இருந்தால் வழியெல்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிட்டு வருவோம். இப்போதைக்கு ரஞ்சித் குமார்.